கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில், கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அதனால் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நீங்கள் பல பாடுகள் மத்தியில் நீங்கள் கடந்து போயிருக்கலாம், அவமானங்கள் மத்தியில், நிந்தைகள் மத்தியில் கடந்து போயிருக்கலாம். அப்போது எந்தெந்த காரியத்தில் உங்கள் வாழ்க்கையில் பிள்ளைகளை குறித்தோ இல்லை எதிர்காலத்தை குறித்தோ எந்தெந்த காரியத்தை குறித்தெல்லாம் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்கிற வசனம் என்னென்னா, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை ஆண்டவர் துடைக்க போகிறார். தொடச்சி அவருடைய ஜனத்தின் நிந்தையை பூமியிலே இராதபடிக்கு செய்ய போகிறார். அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனைகள், அவமானம், போராட்டங்கள் இந்த பூமியிலேயே இராதபடிக்கு முற்றிலும் கர்த்தர் நீக்கப்பட போகிறார். இதை யார் சொன்னதுன்னா கர்த்தர் சொன்னார். அதனால கூட அன்னாளுடைய வாழ்க்கையில் கூட அவமானங்கள், நிந்தைகள், சக்கலத்தி பேசும்போது, உட்காரும்போது, நிற்கும்போது அப்போ மனமடிவு ஆகத்தக்கதாக எவ்வளவோ அன்னாள் அவமானப்படுத்தினால் கூட கணவன் ஆறுதல் சொன்னால் கூட அவளுக்கு ஆறுதல் கிடைக்கல. அப்போ அந்த ஸ்தானத்தில் எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஆனால் எங்கே போனாலும் ஆறுதல் கிடைக்கலன்னு சொல்லி நேராக தேவ சமூகத்துக்கு போகிறான். அவள் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை கர்த்தர் மாற்றி போடுகிறார். அதுக்கப்புறம் அந்த நிந்தை அவ பூமியிலே இல்லை. அவள் அவள் வாழ்க்கையில் நிந்தை பூமியிலே கிடையாது, அவள் வாழ்க்கையிலே கிடையாது. கர்த்தர் முற்றிலும் நீக்கிட்டார். ஒரு தீர்க்கதரிசி கர்த்தர் பிள்ளையாய் கொடுத்தார். அதனால் கூட அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எந்த வேலை ஸ்தலத்தில் நீங்கள் அவமானப்படுத்தப்படலாம். நீங்கள் போகிற சபையில் அவங்கள அவமானப்படுத்தலாம், இல்லை குடும்பத்தில் அவமானப்படுத்தலாம், இல்லை படிப்பு இல்லாத நிமித்தம், இல்லை வேலை இல்லைன்னு உங்களை அவமானப்படுத்தலாம், இல்லை பணம் இல்லையே, ஆசீர்வாதம் இல்லையே, ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்க முன்னாடி உங்களை அற்பமாக நினைக்கலாம். எந்த பாதையில் எந்த இடத்துல நீங்கள் நிந்திக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல அந்த நிந்தையே இல்லாதபடி ஆண்டவர் முற்றிலுமாய் கர்த்தர் நீக்கப் போகிறார். அதை மாற்றி போட போகிறார் ஆண்டவர். அதனால் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தரும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை கண்ணீர் ஆண்டவர் இன்னைக்கு துடைக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை முற்றிலுமாய் கர்த்தர் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை கொடுக்க போகிறார். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் தகப்பனே, அவங்க எந்த பாதையில் கடந்து போனாலும் ஆவியானவரே, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர் எந்த காரியத்தை குறித்து அவங்க கண்ணீர் விடுறாங்கப்பா. பிள்ளைகளை குறித்தா இருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்தா இருக்கலாம், இல்லை குடும்பத்தின் தேவைகள், கடன், எந்தெந்த காரியத்தை குறித்து அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறார்களோ இந்த வேலையில் தகப்பன அந்த கண்ணீரை ராஜா ஆண்டு கருத்தினால துடைத்து ஆண்டவரே அப்போ வாழ்க்கையில் இருக்கிற அந்த நிந்தையை ஆண்டவரே எந்த பாதையில் அவங்க நிந்தையின் பாதையில் கடந்து போல இந்த பூமியிலே இராதபடிக்கு அவங்க வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு விடுதலை கர்த்தர் கொடுத்து நீங்கள் சாட்சியாக நீங்கள் நிறுத்த போகிறீங்க. அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வார்த்தைக்கு ஒவ்வொருத்தர் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.